ஒரு 2 வாரங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாப்ல. என்ன அறிக்கையை வெளியிட்டார்னா, மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வந்து வைக்க வேண்டும், அவருக்கு பாரத ரத்னா விருது வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சார். இந்த கோரிக்கையை வச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென் தமிழகத்துல வந்து, தென் தமிழகம் மட்டும் இல்லாம தமிழகம் ஃபுல்லா வந்து இது ஒரு பேசும் பொருளாகவும் அச்சு ஊடகத்துல இருந்து எல்லா ஊடகத்திலையும் வந்து இது விவாதங்களுக்கு வந்து உட்படுத்தப்பட்டது. இந்த மாதிரி வந்து இவரோட அறிவிப்பு, ஏன் இந்த அறிவிப்பை செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி தான் வந்து ஒற்றுமை ஏற்படுத்தணும், திருப்பி எல்லாரும் இணையணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு குரல் எழுப்பப்படுது. அவங்க இதுக்கு முன்னாடி இந்த கட்சியில இருந்த டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அம்மையார் அவர்களையும் OPS அவர்களையும் மீண்டும் இணைக்க வேண்டும், அதிமுகவில் வந்து ஒற்றுமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கழக குரல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழ ஆரம்பிக்குது. அந்த மாதிரி நேரத்துல தான் வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறாப்புல. இந்த அறிவிப்பை திடீர்னு வந்து வெளியிடுறாரு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சசிகலா அம்மையார், OPS, TTV Dinakaran இவங்களை யாரும் நான் சேர்க்க முடியாது, அதனால அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவத்துக்கு வந்து ஆளாயிருக்காங்க. அதனால அவங்களுக்கு இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு 15 வருட காலங்களாகவும் 20 வருட காலங்களாகவும் இந்த ஏர்போர்ட்டை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு நாளாந்திர அரசியல்வாதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதில் செயல்படுறாரு. எப்படி செயல்படுறாருன்னா, 2017ல இருந்து 2021 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தவர். இவர் ஏதோ ஒரு லெட்டர் பேட் கட்சியிலேயோ இல்ல மற்ற பிராந்திய கட்சி மாதிரியோ இருந்தவர் கிடையாது. ஒரு எம்எல்ஏவாவோ ஒரு எம்பி லெவலில் கூட வந்து பாத்தீங்கன்னா தாண்டி தமிழகத்தின் 4 வருடங்களாக தமிழகத்தின் தலையெழுத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய முதலமைச்சர் பதவியில் இருந்தவர் அவர். அந்த மாதிரி ஒரு பதவியில் இருந்தப்ப இதை பத்தி வந்து ஒரு வார்த்தை கூட வந்து அவர் பேசவும் இல்லை. அவரோட மேனிஃபெஸ்டோ, அதாவது அவருடைய தேர்தல் அறிக்கையில கூட வந்து பாத்தீங்கன்னா மதுரை விமான நிலையத்திற்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை சேர்க்க வேண்டும், அந்த பெயரில் அழைக்கப்பட வேண்டும் சொல்லி அந்த தேர்தல் அறிக்கையில கூட வந்து கிடையாது. அப்படி இல்லாதப்ப அது மட்டும் இல்லாம ஒரு முதலமைச்சர் அவர் மனது வைத்திருந்தால் நிச்சயமாக அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பேர் வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா அதை வந்து அவர் செய்யல. ஏன் செய்யலைன்னா வந்து அதை வைத்தால் அந்த மாதிரி அந்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டோம்னா இன்னொரு சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நமக்கு ஓட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுயலாப அரசியலுக்காண்டி தான் வந்து 4 வருடங்களாக அதை தவிர்த்து விட்டார். இப்ப திடீர்னு வந்து ஏன் அதை கொண்டு வர்றாருன்னா, டிடிவி தினகரனும் சரி, அவர் OPS அவர்களும் சரி, சசிகலா அம்மையாரும் சரி, இவங்க எல்லாருமே வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவராக, பிறப்பால் தேவர் சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பதால் அந்த மக்கள் கோவப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட இருக்கிற அந்த RB Udhayakumar மாதிரி வந்து ஆட்களால அவர்கிட்ட சொல்லி நீங்க இந்த அறிவிப்பை வெளியிடுங்க, இந்த முக்குலத்தோர் மக்கள், இந்த மூணுடைய மக்கள் வந்து முட்டாள்கள், அவங்களுக்கு இதை ஒன்று கொடுத்தா போதும், அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, அவங்கள யாரும் நம்ம சேர்க்க வேணாம், இவங்க சேர்க்காம நம்ம அந்த சமுதாயத்தில் ஓட்டு வாங்கணுக்காண்டி வந்து நீங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரும் இவர் தன்னுடைய சுயநலத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவரும் வந்து இந்த அறிவிப்பை வெளியிடுறாரு. இது ஏன் இந்த சுயநலத்துக்காண்டின்னு சொல்லி வந்து நான் சொல்ல வரேன்னா, இந்த அறிவிப்பு வெளியானோடனே அடுத்த நாள் அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய, அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய கட்சியை சேர்ந்தவர்களுடைய அந்த கட்சியோடைய பெயர்களை போட்டு RB Udhayakumar அவர்கள் கீழே அவருடைய போட்டோவை போட்டு வாழும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்து பேப்பர்ல வந்து ஆடு கொடுக்குறாங்க. அதாவது வாழும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து மக்கள் தெய்வமா வணங்குறாங்க. அது எல்லா சமுதாய மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லா சமுதாய மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து ஒரு தேசிய தலைவரை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாட புத்தகத்துல வந்து அவரை பத்தின விஷயங்கள் இருக்கு. இவரை பத்தி என்ன பாட புத்தகத்துல வைக்கிறது? வளர்த்துவிட்ட ஏணியை வந்து பார்த்தீங்கன்னா எட்டி ஏறி வந்து ஏணியை எட்டி உதைத்தவர், இந்த மாதிரி வேணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்றை வந்து வைக்கலாம் போய் அவரோட இதுல. ஆக வாழும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்னு சொல்லி போஸ்ட் அடிச்சாங்க. பேப்பர்ல வந்து ஆடுலாம் கொடுத்தாங்க. அதை வந்து அந்த கட்சியோட பேரை மட்டும் கீழே 4 கட்சியோட பேர் இருக்கு, 4 கட்சியோட பேரை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி போட்டு ஒரே ஒரு டிசைனை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து அப்பட்டமா தெரியுது இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலுக்காக எவ்வளவு, அதாவது இந்த மக்கள் வந்து முட்டாள்கள்னு சொல்லி வந்து இவங்க எவ்வளவு தூரம் யோசித்துருக்காங்க பாருங்க. முட்டா பயலுக்கு அவங்க என்ன தெரிய போகுது, ஐயா இதை ஒன்று போட்டுவிடுங்க, இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் எல்லாமே, உங்களை வந்து எப்படி கொண்டு போகிறோம் பாருங்க, உங்களுக்கு அவங்க எப்படி ஓட்டு போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மக்களோட உணர்வு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயான்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக திருமண வந்து அவங்க வந்து ஒரு போட்டோ வச்சு வழிபடக்கூடிய அந்த சமுதாயத்தோட உணர்வை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அரசியல் உள்நோக்கத்துக்கூடையும் சுயநலத்துக்காகவும் அதை எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. அந்த விஷயத்தை வந்து அமமுக ஓட பொதுச் செயலாளர் தினகரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி அளிக்கிறார். என்ன பேட்டி அளிக்கிறாருன்னா, இத்தனை வருட காலங்களாக நீங்க அமைதியாக இருந்து கொண்டு இப்பொழுது இன்னொரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருடைய அதே மாதிரி குரு பூஜையை வந்து வரப்போற டயத்துல அதை வந்து மனதில் வைத்துக் கொண்டு ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலைய மாதிரி இவர் இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் தேர்தல் அறிக்கையிலே வந்து கொடுத்துருந்தோம்னு சொல்லி வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல. இந்த பேட்டியை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அவரோட வந்து தப்பா பேசிட்டாப்புல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பேரை வந்து ஏர்போர்ட்டுக்கு வச்சோம்னா உடனே வந்து சட்டம் ஒழுங்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய சில கட்சிகளை தூண்டி விட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சாங்க. ரோட்ல ஒரு படத்தை போட்டு செருப்பால அடிச்சாங்க. சரி, ரைட், ஓகே. அது அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காக, கூட்டணி கட்சி தர்மத்துக்காக அவங்க இறங்கி பண்ணாங்க. இப்ப என்னன்னா, நேற்று இரவு டெல்லியில உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களை வந்து நான் சந்தித்தேன். சந்தித்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கைக்காண்டி தான் வந்து நான் அவரை போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாப்புல, ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டு இருக்கு. இது என்ன ஒரு கேள்வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி அவர் வெளியே வர்றப்ப அவரோட மகன் ஏன் அவர் கூட போனாரு? அவர் மகன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா, எம்பியா, இல்ல அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து துணை பொதுச் செயலாளரா, இல்ல இணை ஒருங்கிணைப்பாளரா, என்ன பதவியில் இருக்காரு? சரி, அப்பாவும் மகனும் ஏன் மூஞ்சியை மூடிட்டு வெளியே வர்றாங்க? அதுக்கு கூட அதிமுகவோட IT wing வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை தொடச்சாரு, அதை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. ஒரு முகத்தை தொடக்கிறாங்கன்னா ஒரு கர்ச்சிப்பு எடுத்து இப்படி தொடச்சிட்டு உள்ள வைப்பாங்க. அந்த கார் அங்கிருந்து வெளியே வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா 6 செகண்ட மூஞ்சி இப்படி மூடிட்டே வந்தா அதுக்கு அர்த்தம் என்ன? யாரும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியா? இந்த மாதிரி முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்ச்சிப்பையோ துண்டையோ போட்டு வரவங்க எதுக்காண்டி வந்து அந்த மாதிரி வெளியே வருவாங்கன்றது தமிழ்நாடு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவாங்க. ஆக உங்களுடைய மகனை கூட்டு நீங்க போறீங்க, ஆனா உங்க கூட்டணி கட்சியிலே வந்து இதே தேவ சமுதாயத்தை சேர்ந்த கட்சிகள் இருக்கு, அந்த தலைவர்கள் நீங்க கூட்டு போனீங்களா? கூட்டு போகல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு டிடிவி தினகரன் வந்து விமான நிலையத்துக்கு பேர் வச்ச சட்ட ஒழுங்கு கெட்டு போகும்னு சொல்லி செருப்பாடிச்ச நபர்களுக்கு வந்து ஒரு கேள்வி. இப்ப அவர் போய் சொன்ன கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். என்ன கோரிக்கைன்னா, பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் தான் சொல்லியிருக்காரு தவிர மதுரை விமான நிலையத்துக்கு வந்து வைக்கணும்னு, தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லி இப்ப அவர் கோரிக்கையை வைக்கல. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா எதை வைத்து அடிக்க போகிறீர்கள்? என்ன கேள்வி கேட்க போறீங்க? ஆக ஏன் இவ்வளவு பெரிய அரசியல்? ஏன் அவர் ஒரு தேசிய தலைவர், அந்த தேசிய தலைவரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் மாதிரி வந்து கொண்டு போய் சேர்த்துட்டீங்க இருக்கிற அரசியல்வாதி எல்லாருமே. அவருக்கு முத முத சிலை வைத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்து பிள்ளைமார் சமுதாயம் தான் முத முத அவர் சிலை வைத்தது. அவர் வழிபட்டது வந்து பாத்தீங்கன்னா வந்து சோலை குடும்பம்ல இருந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பொங்கல் வைத்து வழிபட்டாங்க அவங்க முத முத பசும்பொன்ல. இப்படி இருந்த தலைவர் வந்து இன்னைக்கு வந்து எதிர் முதலமா மாத்தி விட்டு இந்த அரசியல்வாதிகள் இன்னைக்கு அவர் பேரை வச்சு வந்து இவர் ஒரு நாளாந்தர அரசியல்வாதி மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பண்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்க போறப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட தங்கமணி வேலுமணி எப்பவுமே கூட்டு போவீங்களா, அவங்களையும் கூட்டு போல, தம்பிதுரை அவர்களையும் கூட்டு போல. சரி, இந்த சமுதாயத்தை சேர்ந்த உங்க கட்சியில இருக்கிற துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வந்து RB Udhayakumar அவர் கூட நீங்க கூட்டு போயிருக்கலாம், அவரையும் கூட்டு போல. யாரையுமே கூட்டு போகாம உங்களுடைய சுயநலத்துக்காக அங்க போய் நீங்க கூட்டணி சம்பந்தப்பட்ட முடிவு எடுக்கிறதுக்காகவும் சசிகலா அம்மையாரை வந்து சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்காகவும் போன நீங்க, ஆனா எவ்வளவு நேக்கா அந்த சமுதாயத்தோட உணர்வை பயன்படுத்திக்கிட்டு நான் இந்த அறிக்கைக்காண்டி தான் வந்து போனேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
அதை யோசித்து பாருங்க. ஆக இது எல்லாமே வந்து ஒரு பொய்யின் மறு உருவம் தான். ஒரு தமிழக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு முட்டாளா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதுதான் கேள்வியாவே இருக்கு. தயவு செய்து வந்து இந்த சமுதாயத்தில் மக்களோட ஓட்டு வங்கி வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்க நேர்மையா நடந்துக்கிட்டாலே இந்த சமுதாயம் வந்து உங்களுக்கு ஓட்டு போடும். இந்த சமுதாயத்துக்காண்டி வந்து இதுக்கு முன்னாடி இந்த அரசு தலைவர்கள் எதுவுமே செய்யல. 1947ல இருந்து இப்போது வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி ஒரு இருக்கிற அதிமுக அரசாங்கம் சரி, திமுக அரசாங்கம் சரி, இல்ல அதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் அரசாங்கம்னு சரி, எந்த அரசாங்கம் இந்த சமுதாய மக்களுக்கு என்ன செஞ்சேன்னு பட்டியல் போட்டீங்கன்னா அந்த பட்டியல் எதுவுமே இருக்காது, எதுவுமே கிடையாது. இனிமே நீங்க எதுவும் செய்ய வேணாம். இந்த மக்கள் உழைக்கும் சமூக மக்கள், அவங்க உழைத்து முன்னேறிக்கிறாங்க. அவங்களோட உணர்வை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து நாளாந்தர அரசியல் வந்து செய்யாதீர்கள். அது ஒண்ணு. இது போக நீங்க தான் போன 2021 வந்து 10.5% இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்துக்கு கொடுத்து 68 சமூகத்தோட வந்து பாத்தீங்கன்னா சாபத்தையும் அவங்களோட எதிர்ப்பையும் நீங்க சம்பாரிச்சீங்க. அப்ப ரெண்டு சமுதாயத்தையும் மோத விட்டு வேடிக்கை பார்த்தீங்க. வடக்குல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க, தெற்குல வந்து போராட்டம் வெடிக்குது. எவ்வளவு பெரிய ஒரு நாளாந்தர அரசியல், அதையும் நீங்க தான் பண்ணீங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்போ ஒரு இளைஞர் கூட கேட்கிறாப்ல, ஐயா அந்த 10.5 அது நான் பண்ணித்தரேன் அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. ஆக எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதிய வன்மத்தோடையும் ஒரு சாதிய வெறியோடையும் நீங்க அணுகிறத பார்த்தா உங்கள்கிட்ட மீண்டும் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து உங்க ஆட்சியை கையில கொடுத்தாங்கன்னா நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க யோசித்து பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது என்ன சொல்றது, தமிழ்நாட்டு நலனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியதா நாங்கள் வந்து பார்க்குறோம். ஆக தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களோட உணர்வுல வந்து விளையாடாதீங்க. நீ உங்களோட அரசியல் உங்களோட வச்சுக்கோங்க. நீங்க நார்மலா வாங்க, ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வாங்க, உங்களுடைய கோரிக்கையில வைங்க, நாங்க உங்க மக்களுக்கு இதை செய்யறோம், அதை பண்றோம். தேவர் அரசாணை கிட்டத்தட்ட 30 வருடங்களாக இந்த மக்கள் வந்து ஏங்கி விம்பி விரும்பிக்கிட்டு இருக்க ஒரு கோரிக்கை தேவர் அரசாணை கோரிக்கை. அந்த அரசாணையை பத்தி வந்து அட்லீஸ்ட் உங்க தேர்தல் அறிக்கையாவது வருமா? ஒரு நேர்மையா வந்து ஒரு கேள்வி, தேர்தல் அறிக்கையாவது வருமா? இல்ல உங்க கூட இருக்கிற வந்து உங்களுடைய நலனுக்காக வந்து பார்த்தா இருக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த முக்குலத்தோர் சமுதாய கட்சிகளோ இல்ல அவங்க அந்த சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களோ இதுக்கு முன்னாடி இந்த முன்னாள் அமைச்சர்களோ அந்த கோரிக்கை வந்து உங்கள்கிட்ட வைப்பாங்களா? இதெல்லாம் வந்து அந்த பசும்பொன் திருமணாருக்கு தான் தெரியும். ஆக தயவு செய்து இந்த ஏர்போர்ட் அரசியல், இந்த ரயில்வே ஸ்டேஷன் அரசியல், இந்த நாளாந்தர அரசியல், இந்த ரெண்டு சமூகத்தை மோத விட்டு வேடிக்கை பார்க்குற அரசியல், இந்த ரெண்டு சமூகத்தோட உணர்வுகளை வேடிக்கை பார்க்குற அரசியல், இந்த ரெண்டு சமூகத்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குற அரசியல், அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களோட ஓட்டு வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம் நினைக்கிற உங்களுடைய அறியாமையை தயவு செய்து திருத்திக்கோங்க. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மையாரையோ டிடிவி தினகரனையோ இல்லை ஓ பன்னீர்செல்வம் அவர்களையோ எல்லாருமே ஒரு பொது அரசியல்வாதி தான் பார்க்குறோமே தவிர அவங்க முக்குலத்து சமுதாயத்தோட அரசியல்வாதியா நாங்கள் யாரும் பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் எப்பயோ தேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து பேர் சூட்டி இருக்கலாம், எவ்வளோ செஞ்சிருக்கலாம். ஆனால் யாரும் வந்து செஞ்ச மாதிரி கிடையாது. பரவாயில்ல, இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். அட்லீஸ்ட் அந்த சமுதாய மக்களோட உணர்வுகளையாவது வந்து நீங்கள் விளையாடாமல் இருந்தாலே போதுமானதுதான். நேற்று உங்களுடைய சுயலாப அரசியலுக்காண்டி நடந்த விஷயத்த இந்த மக்களோட பேரை பயன்படுத்தி நீங்கள் அதுலேருந்து விலகி போகலாம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளாந்தர அரசியலை வந்து நிறுத்தி கொள்ளுங்க. வேண்டி விரும்பி கேட்கிறோம். இந்த 3 கோடி மக்கள் சார்பாக வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொள்கிறேன். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் நீங்கள் நிறுத்துறதுக்காண்டி நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை கேட்கறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாய இளைஞர்களும் தயாராக இருக்காங்க. நன்றி.